Bethesda Mission Trust வழங்கும் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் என்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேவ செய்தி அளித்து உங்கள் அற்புதங்களுக்காக ஜெபிக்க இருக்கின்றவர் ரெவரண்ட் பி சாம்சன் காமராஜ் அவர்கள். அன்பானவர்களே, தேவ செய்தியை கேட்டு பயன்பெறுங்கள், அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட இந்த நம்பிக்கை தொலைக்காட்சியின் மூலமாக இயேசு இன்று அற்புதம் செய்கிற நிகழ்ச்சியை தவறாமல் பார்த்து வருகிற, மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்கிற, இந்த தொலைக்காட்சி ஊழியத்திற்காக ஜெபிக்கிற, தொலைக்காட்சி ஊழியத்திற்காக கொடுக்கிற உங்களை ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துறேன், நன்றி சொல்கிறேன். தொடர்ந்து நீங்கள் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த செய்தியின் மூலமாக கடந்த வாரத்தில் கூட அநேக சொன்னீங்க, உங்கள் செய்தி எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்துன்னு சொல்லி, அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். தொடர்ந்து நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இதுவரைக்கும் ஆண்டவருடைய கிருபையினால இந்த ஊழியத்தை தேவன் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நாளிலே நாம் தேவனுடைய வார்த்தையாக நாம் பார்க்கிற காரியங்கள் என்னவென்று சொன்னால், வாசித்த சங்கீதம் இருபதாம் சங்கீதத்தை நம்ம முதல்ல வாசித்தோம். அந்த சங்கீதத்தினுடைய பகுதியை தான் இன்றைக்கு நம்ம இந்த வாரத்தின் கடைசி நாளை நம்ம பார்க்குறோம். கடைசி வாரத்தில் என்னவென்று சொன்னால், இருபதாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம், நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து. முதல் மகிழ்ச்சி எதனால வருதுன்னா ரட்சிப்பினால. அப்படின்னா விடுதலையினால மகிழ்ச்சி. விடுதலை விடுதலை கிடைச்சா சந்தோஷம், விடுதலை இல்லைன்னா ஒன்றும் இல்லை. அப்ப அந்த விடுதலையினாலே எங்களுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறதை இங்கே தாவீது சொல்றார். நாங்களும் ரட்சிப்பினாலே மகிழ்ந்து, விடுதலையினாலே மகிழ்ச்சி. இரண்டாவது அவர் சொல்றார், எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். எங்க போனாலும் அவருடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். அவருடைய நாமத்திலே அவர் சொல்றாரு, என் நாமத்தினாலே பிதா மகிமைப்படும்படி நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்றார். யோவான் பதினாலாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது, என் நாமத்தினாலே பிதா மகிமைப்படும்படி எதை நீங்க கேட்கிறீர்களோ அதை நான் செய்வேன் அப்படிங்கிறார். அப்படியானால் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும், அவருடைய நாமத்தை நாம் துதிக்க வேண்டும். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த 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 நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதனால சொல்றாரு, எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். இன்றைக்கு நிறைய பேர் அவங்கவுங்க கொடியேற்றிக் கொள்றாங்க. ஆனால் இது கொடி எதற்காக தெரியுமா? விடுதலையின் கொடி, சமாதானத்தின் கொடி, எங்கள் தேவனுடைய நாமத்திலே நாங்கள் கொடியேற்றுவோம். அப்படியானால் எல்லா காரியங்களுக்கும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். அடுத்து மூன்றாவது காரியம் என்னவென்று சொன்னால், உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. இன்றைக்கு நம்ம பார்க்கிறது உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. உங்களுடைய வேண்டுதல் என்ன, அதை இன்றைக்கு தேவன் நிறைவேற்ற போகிறார். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி ஜெபம் பண்ணுமா? பரலோகத்தின் தேவனே, இந்த நாளிலே, இந்த மாதத்தின் கடைசி நாளிலே இந்த உம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக என்று சொன்னது போல வேண்டுதல்களை நீர் நிறைவேற்றுகிற தேவனா இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி கர்த்தாவே. இந்த வசனத்தை ஆசீர்வதித்து தரும்படியாக ஜெபிக்கிறோம். தொலைக்காட்சிக்கு முன்பதாக அமர்ந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். தேவ கிருபை உம்முடைய பிள்ளைகள் மேல் இறங்கும்படியாக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அவருடைய வேண்டுதல்கள் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. என்ன என்ன காரியங்களுக்காக அவங்க ஜெபிக்கிறாங்களோ அந்த காரியங்களை இன்றைக்கு நிறைவேற்றுவேன்னு சொல்றீங்கப்பா. நீ நிறைவேற்ற போவதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய வேண்டுதல்கள் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. அருமையான மகளே, அருமையான மகனே, உங்களுடைய வேண்டுதல்கள் என்ன, அதை இன்றைக்கு தேவன் நிறைவேற்ற போகிறார். நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? இயேசுவின் நாமத்தினாலே உங்களுடைய வேண்டுதல்களை கர்த்தர் நிறைவேற்றுகிறீர். நிச்சயமா நிறைவேற்றுவீர் என்று விசுவாசிக்கிறோம். தேவ நாமம் மகிமைப்படும்படியாக ஜெபிக்கிறோம். கிருபை தங்கியிருக்கட்டும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. இன்றைக்கு நம்முடைய பிரசங்கத்தினுடைய தலைப்பு என்னன்னு சொன்னா, உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. இந்த மாசம் முதல் நாளிலிருந்து நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இன்னும் அந்த வார்த்தை நிறைவேறல நினைக்கிறீங்களா? இன்றைக்கு அந்த வார்த்தை நிறைவேற போகிறது. உங்களுடைய வேண்டுதல்களை தேவன் நிறைவேற்றுவார். எப்படி நீங்கள் வேண்டுதல் பண்றீங்க? அந்த முதல் வசனத்தை வாசி கேட்கலாம். இருபதாம் சங்கீதம் முதல் வசனம்.
ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக.
பாருங்க, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. ஆபத்து வரும்போது ஜெபம் பண்ண ஆரம்பிக்க வேண்டும். எனக்கு ஒரு ஆபத்து வருது, ஜெபிக்க வேண்டும், வேண்டுதல் செய்ய வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்திலே அந்த ஆபத்துக்காக ஜெபிக்கும் போது நிச்சயமா அந்த ஆபத்திலிருந்து விடுதலை பெறுவீர்கள். ஜெபம் மிக முக்கியம்.
அவர் சொல்றாரு, தாவீது சொல்றாரு, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பார். உங்க ஜெபம் கேட்கப்படும். சொல்லுவாங்க, நீங்களாம் ஜெபம் பண்ணி உன் ஜெபம் கேட்கப்படுமா? உன் ஜெபம்லாம் கேட்கப்படா சொல்றாங்களா? நீங்க ஜெபம் பண்ணுங்க, நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவராயிருக்கிறார். அருமையானவர்களே, எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலையை மாற்றுகிற தேவனாயிருக்கிறார். அச்சூழ்நிலைகள் மாறும். ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. இந்த தொலைக்காட்சியின் மூலமாய் பார்த்த அநேகர் சொல்லுவாங்க, ஐயா உங்களுடைய செய்தி கேட்கும் போதே நாங்கள் சுகம் பெற்றோம் என்று சொல்லி. ஒரு அருமையான சகோதரி கோயம்புத்தூர்ல இருந்து அவங்க சொன்ன வார்த்தை என்னவென்று சொன்னால், ஒரு சாட்சி சொன்னேன். கூடலூர்ல இருந்து அருமையான ஐயா ராமச்சந்திரன் ஜான் அவர்கள் கிட்ட ஒரு வாரமாக பேச முடியாம இருந்தாங்க. அவர் பாஸ்டர் தான், பேச முடியல, தொண்டை ஏதோ பிடிச்சுக்கிட்டது. அப்ப அந்த நேரத்தில் அவங்க ஜெபம் பண்ணி இருக்கிறாங்க, அவங்களால எதுவுமே பேச முடியாது. அப்ப நான் அந்த நாட்களை திருவண்ணாமலை போயிருந்தேன். அப்ப நான் காரில் இருக்கும்போது அவர் திடீர்னு ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணா சத்தமே வரல. ஆனால் பேரை பேர் மட்டும் அவருடைய நம்பர் சேவ் பண்ணி வச்சனால அவருடைய பேரை பார்க்குறேன், என்ன இவர் ஃபோன் பண்ணுற பேச மாட்டேங்கிறான்னு சொல்லி. அப்போ என்ன செய்கை ஒரு மாதிரி சத்தம் போடுறார், எனக்காக பேச முடியல அப்படிங்கிற ஒரு உடனே அவருக்காக ஒரு ஜெபம் பண்ணோம். ஆண்டவரே, இந்த ஐயா பேச முடியாம இருக்கிறாங்க, இயேசுவின் நாமத்தினாலே அவருடைய தொண்டையை தொடும், தொட்டு சுகமாக்கும் ஆண்டவரே, ஐயா பேசட்டும் அப்படின்னு சொல்லி போன்ல தான் ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே அந்த ஐயா, ஐயா சோத்திர ஐயா அப்படிங்கிறார். அப்ப நான் கேட்கிறேன், என்ன ஆச்சு உங்களுக்குன்னு கேட்டேன். ஒரு வாரமா என்னால் பேசவே முடியலையா, இப்போ ஆண்டவர் என் வாயை திறந்தார் அப்படின்னார். என் வாயை திறந்தா. இந்த சாட்சியை நான் அன்றைக்கு தொலைக்காட்சியில் சொல்லும்போது இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு சகோதரி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் ரொம்ப நாளாக பேச முடியாமல் இருந்தாங்களா. அப்போ அவங்க இந்த சாட்சியை கேட்கும் போதே அந்த ஐயாவுக்கு அற்புதம் செய்த இயேசு எனக்கும் அற்புதம் செய்வார் அப்படின்னு சொல்லி அவங்க விசுவாசிச்சாங்களாம். அவங்களும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, ஐயா நீங்க அன்னைக்கு சொன்னீங்க, அன்னைக்கு என்னை ஆண்டவர் தொட்டார், நான் பேசுறேன்னு சொல்லி. அப்படியானால் அந்த விசுவாசம் தான். ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பார். உங்கள் ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார். ஆனால் நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும் விசுவாசத்தோடு. வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. இதுவரைக்கும் எத்தனையோ வேண்டுதல்களை ஆண்டவருடைய சமூகத்தில் வச்சிருக்கிற, எது எனக்கு நிறைவேறல நினைக்கிறீங்களா? இன்றைக்கு அவர் நிறைவேற்றுவேன் என்று சொல்றாருங்க. வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக.
ஒரு முறை ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறேன். அவங்க நடக்க முடியாம பலவீனத்தோடு இருக்கிறாங்க, கன்னியாகுமரி மாவட்டத்தில். அப்ப அந்த நேரத்தில் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கும்போது, ஐயா நான் நல்லா நடந்துகிட்டு இருந்தேன், என்னன்னு தெரியல, என்னால் நடக்க முடியல அப்படி சொல்லும்போது உடனே தெய்வ சமூகத்தில் ஜெபம் பண்ணிட்டு வெறும் அவங்கள எண்ணெய் வாங்கிட்டு வர சொல்லி ஜெபம் எண்ணெய் மட்டும் ஜெபம் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பத்து நாள் கழிச்சு அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா இப்போ நான் நல்லா நடக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எப்படின்னு சொல்லி கேட்டேன். இயேசு என்னை தொட்டார், என்னை சுகமாக்கினார். அந்த இயேசு என்றைக்கும் அவர் அற்புதம் செய்கிறவராயிருக்கிறார். இயேசு இன்றும் அந்த ஜெபம் நீங்க விண்ணப்பம் பண்ணும்போது இயேசு உங்களை உங்களுக்கு சுகம் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். ஆம் அருமையானவர்களே, கடந்த நாட்கள்ல எங்களுடைய ஊழியத்தில் எங்களுடைய மிஷினரியா இருக்கிற அருமையான பாஸ்டர் யோசேப் ஆந்திராவில் இருக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த கை காலெல்லாம் அப்படி விழுந்து வாயெல்லாம் கோணி போச்சு. பார்த்தா அவரால் பேச முடியாது, எதுவும் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறாரு. அவங்க மனைவி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஐயா நாங்கள் என்ன பண்ணனே தெரியல ஐயா, இப்படிப்பட்ட சூழ்நிலை ஆகிப்போச்சுன்னு சொல்லி. உடனே நாங்கள் இங்கேருந்து அங்கே போனோம், ஆந்திராவில் போயிட்டு. ஏன்னா அவருக்கு மாதம் நாங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், நம்முடைய ஐக்கியத்திலேருந்து ஊழியம் செய்துட்டு இருக்கிறார். உடனே அவரை போய் பார்க்க போகிறேன். பார்த்தா அவர் பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிட்டது, கண்ணீர் வந்துச்சு, அழுதேன். அழுது, ஆண்டவரே இவர் நல்ல உற்சாகமாக இருப்பார், நல்ல பாட்டு பாடுவார், நல்ல ஊழியம் செய்வார், ஆனால் ஏன் இவருக்கு இப்படி ஒரு சோதனை, இவர்களை குணமாக்கும் ஆண்டவர் என்று சொல்லி ஜெபம் பண்ணிட்டு நான் வந்தேன். மறுவாரம் ஃபோன் பண்ணுறாங்க, இப்போ அப்பா நல்லா இருக்காங்க பிள்ளைகள், அவரும் பேசுகிறார், ஐயா நல்லா இருக்கிறையா, நான் நடக்கிறேன்யா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏ காரணம் அந்த ஜெபந்தான். ஜெபத்தினாலே நடக்க முடியும், ஜெபத்தினாலே பேச முடியும். ஆனால் முக்கியமா தேவை ஜெபம். அதான் உன் வேண்டுதல்களை கர்த்தர் நிறைவேற்றுவாராக. உங்களுடைய வேண்டுதல்கள் என்ன வேண்டுதல், அதை நிறைவேற்றுவார். மத்தேயு பதினேழாம் அதிகாரத்துல ஒரு மனிதன் ஆண்டவருடைய சமூகத்துல வந்து வேண்டுதல் பண்றார். என்ன வேண்டுதல் பண்றார் தெரியுமா? பதினாலாவது வசனத்தை வாசிப்போம். பதினேழு பதினாலு
அவர்கள் ஜனங்களிடத்தில் வந்தபொழுது ஒரு மனுஷன் அவனிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு,
பாருங்க. ஒரு மனுஷன் அவரிடத்தில் வந்து, யாரிடத்துல? இயேசுவினிடத்தில் வருகிறான். அருமையானவர்களே, ஜனங்கள் எல்லாரிடத்திலும் அவர்கள் ஜனங்களிடத்தில் வந்தபோது ஜனங்கள் இருக்கிறாங்க, கூட்டம் இருக்குது. கூட்டத்தின் நடுவிலே ஒரு மனுஷன் அவரிடத்தில் வந்து, அருமையானவர்களே, கூட்டத்தை பார்த்தா முதல்ல கூட்டம் போட்டோம், அப்பிறகு நம்ம போகலாம்னு நினைப்பாங்க. ஆனா இந்த மனுஷன் கூட்டத்திலோ கூட்டத்தின் நடுவிலோ அவன் இயேசுவினிடத்தில் வருகிறான். அருமையானவர்களே, ஒருவனை நினைக்கலாம், ஐயோ நம்ம போகலாம் சர்ச்சுக்கு, இயேசுவை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம், ஆனா நம்ம ஜனக்கூட்டம் என்ன நினைக்கும், நம்முடைய குடும்பம் என்ன நினைக்கும், அவங்க எல்லாம் நமக்கு எதிரியாயிருவாங்க, இப்படிலாம் நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுக்கு விடுதலை வேண்டும். உங்களுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டு அதை நிறைவேற்ற போகிறார். நம்புறீங்களா? உங்களுக்கு விடுதலை. மற்றவர்களை பார்க்காதங்க. ஜன கூட்டம் இருக்கிறது, ஆனா இந்த மனிதன் என்ன பண்றாரு தெரியுமா? ஜன கூட்டத்தின் நடுவிலே பாருங்க, அங்கே நாம் பார்க்கிறோம் பாருங்க, அவர்கள் ஜனங்களிடத்தில் வந்தபோது ஒரு மனுஷன் அவரிடத்தில் வந்து, அந்த ஒரு மனுஷன் என்றைக்கு இந்த வேளையிலே இந்த தொலைக்காட்சியிலே பார்த்து கொண்டிருக்கிற அந்த ஒரு மனுஷனா நீங்க இருக்கலாம், அல்லது ஒரு மனுஷியா இருக்கலாம், அல்லது ஒரு மகளா இருக்கலாம், ஒரு தாயா இருக்கலாம், ஒரு தகப்பனா இருக்கலாம். உங்கள் வேண்டுதல்கள் இது நாள் வரைக்கும் கேட்கப்படவில்லையே என்று நீங்க நினைத்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு உங்கள் வேண்டுதல்கள் கேட்கப்படுகிறது. யாரையும் பார்க்க கூடாது. உங்களுக்கு விடுதலை வேண்டுமா? உங்களுக்கு சுகம் வேண்டுமா? நீங்கள் அற்புதம் பெற வேண்டுமா? நீங்கள் அதிசயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? நீங்கள் இயேசுவினிடத்திலே வாருங்கள். இயேசுவினிடத்திலே வருகிறார். அந்த ஒரு மனுஷன் இயேசுவினிடத்தில் வந்து, அவன் அவரிடத்தில் வந்து மட்டுமல்ல, அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு ஜன கூட்டத்தின் நடுவிலே முதல்ல இயேசுவை தேடி வருகிற ஒரு மனிதன். இரண்டாவது ஜன கூட்டங்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு நடுவே முழங்கால் போட்டான். இன்னைக்கு ஜெபம் பண்ணணும்னு சொன்னா முழங்கால் போட கூட யோசிக்கிறீங்க, முழங்கால் போட்டு ஜெபம் பண்றதுக்கு யோசிக்கிறீங்க. ஆமா தானே? ஐயோ முழங்காலா, அப்படியே நின்று கொண்டு ஸ்டைலா ஜெபிக்கிற நாட்கள் ஆகி போச்சு, அப்படியே உட்கார்ந்துகிட்டு ஜெபிக்கிற நாளாகி போச்சு. ஆனா இவன் முழங்கால் போடுகிறான். முழங்கால நின்று ஜெபிக்கும் போது நிச்சயமா இயேசு அற்புதம் செய்கிறார். எங்களுடைய ஆலயத்துல ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று அமாவாசை விடுதலை உபவாச ஜெபம். இந்த இயேசு இன்று அற்புதம் செய்கிறார் இந்த வார்த்தை அந்த அமாவாசை விடுதலை உபவாச ஜெபத்திற்காக தான் இந்த வார்த்தையை தேவன் கொடுத்த அந்த பேரு, இயேசு இன்று அற்புதம் செய்கிறார், இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் என்கிற அமாவாசை விடுதலை உபவாச ஜெபம்.
ஏன் அது அமாவாசை அன்னைக்கு நடத்தணுமா, மற்ற நாள் நடத்தினா முடியாதா அப்படின்னு நினைக்கலாம். நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் எங்களுக்கு ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, அந்த நாட்களிலே ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொன்னார். அந்த ஜெபத்தை முதல்ல ஆரம்பிக்கும் போது எங்க வீட்டவங்க மட்டும்தான் அவங்க ஜெபம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் ரெண்டு பேரும் ஜெபம் பண்ண ஆரம்பித்தோம். பிறகு ஒரு சிலர் கூடி ஜெபம் பண்ணோம் அந்த நாளில். இன்றைக்கு அது முன்னூத்தி முப்பத்தி ஆறு மாசம் முடிஞ்சிருக்குது. காரணம் என்ன தெரியுமா? அந்த ஜெபத்துக்கு எங்கெங்கிறதுலாமோ வருவாங்க. ஆனா வர்றவங்க அப்படியே விடுதலை பெற்று போவாங்க. அந்த ஜெபத்தை கல்யாண மண்டபத்தை நடத்திக்கிட்டு இருந்தோம். அப்ப அந்த கல்யாண மண்டபத்தை நடத்தும் போது நிறைய பேர் வருவாங்க வருவாங்க விடுதலை பெறுவாங்க, போயிடுவாங்க. நிறைய பேர் பிசாசுகள் ஓடும், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நடந்து கொண்டிருந்தது. இந்த பிசாசுகள்லாம் ஓட ஆரம்பித்த உடனே அந்த கல்யாண மண்டபத்தை ஓனர் என்ன நினைச்சாருன்னு தெரில, அவர்கிட்ட போய் மற்றவங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த பேய் ஓடுது, அது வேற எங்கேயும் போகுது, எங்கள் வீட்டுக்கு தான் வரும், எங்களுக்கு பயமாக இருக்குது, அதனால் அந்த ஜபத்தை நிறுத்திடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கல்யாண மண்டபம் கொடுக்கல. ஆனால் ஜபத்தை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால், ஆண்டவர் சொன்ன காரியத்தை இப்போ நாங்கள் ஆலயத்தில் வைத்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய ஆலயம் சின்ன சின்ன சபை தான். மிஞ்சி போனால் நெருக்கி உட்கார்ந்தா ஒரு நூற்றம்பது இரநூறு பேர் வரைக்கும் தான் உட்கார முடியும். அதனால் நாங்கள் வந்து அதிகமாக சில கேட்குறாங்க, டிவி பார்க்குறவங்க, ஐயா நாங்கள் ஜெபத்துக்கு வரோம், எங்களுக்கு வரணும்னு இருக்குது, வாங்க நான் வரட்டுமான்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் வேன் எடுத்துகிட்டு வரோம், அல்லது நாங்கள் கார் எடுத்துகிட்டு வரோம், இப்படிலாம் கேட்குறாங்க. நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் நான் வந்து ஏன் வர்றதுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு காரணம், அங்கே பார்த்தீங்கன்னா கார் விடுறதுக்கோ வண்டி விடுறதுக்கோ இப்போல்லாம் இடம் இல்லை, சின்ன இடம், சின்ன தெரு தான் அது. அதே போல் மேலே உட்கார்றதுக்கும் இடம் இல்லை. அதனால் நாங்கள் என்ன சொன்னோம் சொன்னாக்கி, ஜெபம் பண்ணுங்க, கர்த்தருக்கு சித்தமான ஆண்டு வேறு இடம் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக ஜெபத்தை நம்ம வைக்கணும். ஆனால் இப்போ ஜெபம் நடந்துக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் பேர் வருவாங்க, கொஞ்சம் பேர் தான். மிஞ்சி போனால் ஒரு நூறு நூற்றம்பது பேர், சில நேரத்தில் எழுபது எண்பது பேர் இப்படி தான் வருவாங்க. ஆனால் வர்றவங்க அற்புதம் பெறுவாங்க. இப்போ அதுக்காக நாங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னால், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த ஜெபம் நடத்த நினைக்கிறோம். இயேசு இன்று அற்புதம் செய்கிறார். இந்த டிவி பார்க்குற மக்கள் விடுதலை பெறணுங்கிறதுக்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் விடுதலை உபவாச ஜெபம் நடத்துறதுக்காக பிளான் பண்றோம், ஜெபம் பண்றோம். ஆண்டவர் அதுக்குள்ள வழிகளை திறப்பாரு. ஆனால் உங்க மாவட்டத்தில், நீங்க எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, அந்த ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த உபவாச ஜெபம் நடத்துறதற்காக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் அதுக்குள்ள வழிகளை திறக்கும் போது அந்த உபவாச ஜெபத்தை நிச்சயமா நடத்துவோம். எதற்காக இதை இப்ப சொல்ல வந்தேன்னு சொன்னா, அப்போ அந்த உபவாச ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த உபவாச ஜெபத்துல ஒரு மணி நேரம் முழங்கால் ஜெபம், முழங்கால் ஜெபம் எல்லாம் ஒரு மணி நேரம் முழங்கால் ஜெபம் பண்ணுவாங்க. அப்போ ஒரு சின்ன குழந்தை பிறந்து ஒரு ஆறு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த ஆறு மாசம் குழந்தைக்கு தலையில உடனே ரொம்ப மனசு கஷ்டமா வந்திருக்காங்க.
அப்போ ஒரு ஆட்டோக்காரங்க காஞ்சிபுரத்தில் சொல்லியிருக்காங்க, நீங்கள் அங்கங்கெல்லாம் கொண்டு போறீங்க, இங்கே இயேசு என்று அற்புதம் செய்கிறார், அமாவாசை விடுதலை உபவாசம் நடக்குது, அங்கே நீங்கள் வாங்க போய் பாருங்க, அற்புதம் நடக்கும் சொல்லி. உடனே கணவன் மனைவி ரெண்டு பேரும் அந்த நாளை கேள்விப்பட்டு வந்தாங்க. உடனே ஜெபம் பண்ணிட்டு, அப்போ இந்த முழங்கால் நேரத்தில் முழங்கால் போட்டுட்டீங்கன்னா ஒரு மணி நேரம் முழங்கால் போடுங்க, கண்ணை திறக்கக்கூடாது, கண்ணை மூணா கண்ணை திறக்கக்கூடாது, ஒரு மணி நேரம் தேவ சமூகத்தில் ஆண்டவரோடு தொடர்பு கொள்கிற ஒரு நேரம் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க அந்த பிள்ளைய முன்னால் போட்டுட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் முழங்கால நின்று ஜெபம் பண்ணுறாங்க. ஜெபம் பண்ணி முடித்த உடனே எண்ணெய் வாங்கிட்டு வர, எல்லாருமே எண்ணெய் வாங்கிட்டு வருவாங்க. அந்த எண்ணெயை ஜெபம் பண்ணி கொடுத்து அனுப்புவோம். அப்போ இவங்களுக்கு அந்த எண்ணெயை ஜெபம் பண்ணி கொடுக்கும்போது, அப்போ டெய்லி நீங்கள் அந்த இடத்துல போடுங்க அப்படின்னு இவங்க டெய்லி காலையில் போடுறாங்க. போட்டுட்டு ஆறு நாள் போட்டிருக்காங்க. ஏழாவது நாள் போடலாம்னு சொல்லி பார்த்தா அந்த எங்கே தான் போச்சுன்னு தெரியல, அப்படியே மறைஞ்சு போச்சுது. அவங்க சொன்னாங்க, மறு மாதம் வரும்போது அந்த பிள்ளை தூக்கிட்டு வந்து காட்டினாங்க, இதுதாங்க அந்த பிள்ளை. இயேசு செய்கிற அற்புதம், இயேசு அற்புதம் செய்கிறார். அவங்க சொல்றாங்க, முழங்கால நின்று நாங்க கண்ணீரோடு ஜெபித்தோம், அந்த ஜெபத்தை இயேசு கேட்டாரு, எங்களுக்கு அற்புதம் செய்தார் என்று சொல்லி உன் வேண்டுதல்களை எல்லாம் தேவன் நிறைவேற்றுவார். இங்கே இந்த மனிதன் என்ன பண்றார் தெரியுமா? அவர் முதல்ல ஜனக்கூட்டத்துல ஒருவனாய் வந்தார். நீங்க ஒருவேளை நீங்க உங்க குடும்பத்துல நீங்க மட்டும்தான் இயேசு ஏற்றுக்கொண்டிருக்கலாம். நான் மட்டும் ஜெபம் பண்ணி என்ன நினைக்காதுங்க. உங்க ஜெபத்தை இயேசு கேட்கிறார், உங்களுடைய ஜெபங்களை கேட்கிறார். நிச்சயமா அந்த ஜனங்களுக்கு மத்தியிலே ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதம் செய்வார். என்ன நடந்தது தெரியுமா? ரெண்டாவது முழங்கால் போடுறார். முழங்கால் போட்டு மூன்றாவது என்ன செய்றார் தெரியுமா? பதினைந்தாவது வசனம் வாசி கேட்கலாம்
ஆண்டவரே, என் மகனுக்கு இரங்கும், அவன் சந்திரரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான், அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான்.
பாருங்க. இப்போ அந்த மனுஷன் அவர் என்ன பண்றார் தெரியுமா? முதல்ல ஒரு மனுஷனாய் இயேசுவை தேடி வந்தார். ரெண்டாவது அவருக்கு முன்பாக ஜனங்களுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு அவர் கேட்கிற வார்த்தை, ஆண்டவரே நீங்க தான் ஆண்டவர், நீங்க தான் என் மகனுக்கு சுகம் கொடுக்க முடியும், நீங்க தான் ஆண்டவர் என்று சொல்லி, ஆண்டவரே என் மகனுக்கு இறங்கோ. அந்த சந்திரரோகியாகி அந்த வியாதி புள்ள அந்த பையன் எங்கெல்லாம் கொண்டு போயிருப்பாங்க, எப்படியெல்லாம் வேதனைப்பட்டிருப்பாங்க. ஒரு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா ஏதாவது ஒரு வியாதினா எங்கெங்கெல்லாம் நம்ம அலைகிறோம். அதுபோல இந்த தகப்பன் கூட தன்னுடைய மகனை குறித்து அவர் சொல்றாரு, ஆண்டவரேன்னு சொல்றார். சொல்லிட்டு சொல்றாரு, என் மகனுக்கு இறங்கோ.
கூப்பிடுறாரு. மூணாவது ஆண்டவரேன்னு கூப்பிடுறாங்க. அருமையான இந்த வேளையிலும் கூட எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, ஆண்டவரே இயேசுவே எனக்கு இறங்கோ, எனக்கு அற்புதம் செய்யுங்கோ. இப்ப நீங்க கேளுங்க, உங்களுக்கு அவர் அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு அந்த அற்புதம் உங்களுக்கு நடக்கும், உங்க பிள்ளைக்கு நடக்கும். உங்க பிள்ளைக்காக நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? என் பிள்ளை திருந்தலையே, என் பிள்ளை திருந்தலை நினைக்கிறீங்களா? ஐயோ என் பேரன் எப்படி இருக்கிறான்னு நினைக்கிறீங்களா? என் பேரன் திருந்த மாட்டான்னு நினைக்கிறீங்களா? என் பேரனுக்கு விடுதலை கிடைக்காத நினைக்கிறீங்களா? என் பிள்ளைக்கு விடுதலை கிடைக்காத நினைக்கிறீங்களா? என் மகளுக்கு விடுதலை கிடைக்காத நினைக்கிறீங்களா? இன்றைக்கு இயேசு விடுதலை கொடுக்கிறதுக்காக தான் இந்த நாளிலே இந்த வார்த்தை அவர் சொல்லுகிறார். அவர் என்ன பண்ணார் தெரியுமா? என் மகனுக்கு இறங்கோ. நாலாவது மகனுடைய இரக்கத்திற்காக அவருடைய சமூகத்தில் வருகிறார். இறங்கோ. முதலாவது ஒரு மனுஷன், இரண்டாவது முழங்கால் படிக்கிறாரு, மூன்றாவது ஆண்டவரேங்கிறாரு, நாலாவது என் மகனுக்கு இறங்கும், இரக்கத்துக்காக என் மகனுக்கு இறங்கும், மகனுக்காக இறங்கும் என்று சொல்லி வேண்டிக் கொள்கிறான். அடுத்தால அவனுடைய சூழ்நிலை சொல்றாரு. என்ன சொல்ற தெரியுமா? அவன் சந்திரரோகியாகிய கொடிய வேதனைப்படுகிறான், அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான். எப்படி இருக்கும் பாருங்களேன். எங்கேயா கூட்டு போக முடியுமா? என்ன நடக்கும்? தீயை பார்த்தா தீயில விழுந்துருவான், தண்ணியை பார்த்தா தண்ணியில விழுந்துருவான். எப்படி இருக்கும்? எப்படிப்பட்ட வேதனையா இருக்கும்? யோசித்து பாருங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த மனிதன் தேவனை தேடி வந்தான், இயேசுவை தேடி வந்தான். இன்றைக்கு இந்த நேரத்தில் நீங்க அமர்ந்திருக்கிற, நீங்கள் தொலைக்காட்சிக்கு முன்பு அமர்ந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில என்ன சூழ்நிலையா இருந்தாலும் அந்த சூழ்நிலை மாற்றுகிறவர் ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். நம்புறீங்களா? உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராயிருக்கிறார். உங்க பையனுக்கு விடுதலை கொடுக்கிறா, மகளுக்கு விடுதலை கொடுக்கிறா, உங்க மனைவிக்கு விடுதலை கொடுக்கிறா, உங்களுடைய கணவருக்கு விடுதலை கொடுக்கிறா. ஒருவேளை யாருக்காக நீங்க ஜெபம் பண்றீங்களோ அவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராயிருக்கிறார். இப்போ அடுத்தால சொல்றாரு, அந்த அவர் என்ன சொல்றாரு தெரியும்? பதினாறாவது வசனத்துல அவனை
உம்முடைய சீஷர்களிடத்தில் கொண்டு வந்தேன், அவனை சொஸ்தமாக்க அவர்களால் கூடாமல் போயிற்று என்றான்.
ஆ பாருங்க அடுத்த வசனம்.
இயேசு பிரதியுத்தரமாக, விசுவாசம் இல்லாத மாறுபாடு உள்ள சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோட இருப்பேன்?
ஆ
எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாய் இருப்பேன்? அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார்.
பாருங்க, அடுத்தால இயேசுவினிடத்துல என்னிடத்துல கொண்டு வாருங்கள். நம்முடைய பிரச்சனை யார் இடத்துல கொண்டு போகணும் தெரியுமா? இயேசுவின் இடத்துல கொண்டு வரணும். உங்க பிரச்சனையை இப்போ இயேசுவின் இடத்துல கொண்டு வாருங்கள். உங்கள் வேண்டுதல்களை எல்லாம் அவர் நிறைவேற்றுவார். இயேசுவின் இடத்துல கொண்டு வாருங்கள். இந்த பிரச்சனையா, இவ்வளவு பெரிய பிரச்சனையா, பரவாயில்ல, எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, அவன் இயேசுவின் இடத்துல கொண்டு வந்தான். அருமையானவர்களே, இயேசுவின் இடத்துல கொண்டு வாருங்கள். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அந்த சூழ்நிலையை மாற்றுகிறவர் இயேசு. இன்றைக்கு இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். இயேசுவின் இடத்துல கொண்டு வந்தால் இயேசு பிசாசை அதட்டினார். உடனே பதினெட்டாவது வசனம், உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமானா. இன்றைக்கு ஏதோ ஒரு ஆவி உங்களை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களுடைய பையனை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களுடைய மகளை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. உங்களுடைய கணவரை, உங்களுடைய மனைவியை, அல்லது உங்களுடைய தாய் தகப்பனை, ஏதோ ஒரு சூழ்நிலைக்குள்ள இருக்கிறீங்களா? அந்த சூழ்நிலை இன்றைக்கு இயேசு மாற்றி உங்களுக்கு அற்புதம் செய்கிறவராயிருக்கிறார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறவர்கள் அப்படியே முழங்கால் போடுங்க பார்க்கலாம். இந்த வேளை தொலைக்காட்சிக்கு முன்பதாக ஒரு விசை முழங்கால் போடுங்க. ஒருவேளை நீங்க யூடியூப்ல பாக்குறீங்கன்னா அப்படி இருக்கிற இடத்துல முடிஞ்ச முழங்கால் போட்டு இயேசுவே என்று சொல்லி கூப்பிடுங்க. இயேசுவே என்று கூப்பிடுங்க. அவரிடத்துல கொண்டு வாங்க. அவருடைய பிரச்சனை அவரிடத்துல கொண்டு வாங்க. நிச்சயமா அந்த பிரச்சனையை மாற்றுகிறவர் ஏனென்று சொன்னால் இயேசு என்றும் அற்புதம் செய்கிறார். இன்றைக்கு இந்த வேளையில உங்களுக்கு அற்புதம் செய்கிறவராயிருக்கிறார். நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அவனுடைய பிரச்சனைகள் எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஆமா ஆண்டவரே கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆமா, அந்த நாளில் இந்த சந்திரரோகியாகி இந்த கொடிய வேதனைப்படுகிற அந்த பையனுடைய தகப்பனா எப்படி உங்களுடைய சமூகத்துல வந்து ஆண்டவர் தன்னை தாழ்த்தினாரோ, அதுபோல அந்த வேளையில இந்த ஜபத்தில் பங்கு பெற்றிருக்கிற பிள்ளைகளை பிரச்சனைக்காக அவங்களுடைய மகன் மேல மகள் மேல அந்த கைகளை வைத்து ஜெபிக்கும் போது இந்த வேளையில இயேசு தொட்டு சுகமாக்குறீர். இப்பொழுதே இப்பொழுது ஆமென், ஹல்லேலூயா. சுகமளிக்கிற வல்லமை உங்க மேல இறங்குது. ஆமென், ஹல்லேலூயா. உங்க மகனுக்காக ஜெபம் பண்றீங்களா? ஆமென். உங்களுக்காக ஜெபம் பண்றீங்களா? உங்களுக்காக ஆமென். உங்க பிரச்சனையை இயேசு இந்த வேளையில மாற்றுகிறார். இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் நடக்குது. ஆமென். விசுவாசத்தோடு கூட, விசுவாசத்தோடு கூட அந்த பிரச்சனை இதை போய் இயேசுவின் இடத்துல கொண்டு வரதா? எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் இயேசுவின் இடத்துல கொண்டு வாருங்கள். இயேசுவின் இடத்துல கொண்டு வாருங்கள். இயேசுவின் இடத்துல கொண்டு வாங்க. அந்த பிரச்சனையை அவர் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவர் இந்த வேளையில இந்த தொலைக்காட்சி முழுவதாக அநேக வியாதிஸ்தர்கள், அநேகர் ஆண்டவர் இந்த தொலைக்காட்சி முழுவதாக முழங்கால் போட்டு பார்க்கிறப்பா, அவங்க விசுவாசத்தோடு ஜெபிக்கிறாங்க. இன்றைக்கு அவர் அற்புதம் செய்ய முடியாக ஜெபிக்கிறோம். அந்த அற்புத தேவன் இன்றைக்கு பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்க முடியாக ஜெபிக்கிறோம். இயேசு இன்றும் இன்றும் அற்புதம் செய்றீங்க. இன்றைக்கும் ஆண்டவரே இந்த அற்புத வல்லமை இறங்கியதுக்காக நன்றி கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறப்பா. ஹல்லேலூயா. இயேசு வல்லமை உங்க மேல இறங்கி கொண்டிருக்குது. சுகமளிக்கிற வல்லமை இறங்கி கொண்டிருக்குது. உங்களை வேதனைப்படுத்துகிற அந்த அசுத்தாவியை இந்த வேளையில் இயேசு அதட்டி பாதி அப்புறப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. இயேசு சுகமாக்குறார். இயேசு சுகமாக்குறார். இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்கிறார். நன்றிப்பா, நன்றி ஆண்டவரே. இந்த விடுதலை கொடுத்து உங்களுடைய பிள்ளைகளை அற்புதம் செய்ததுக்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம். தொடர்ந்து கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறப்பா. இதை ஆண்டவரே இந்த தொலைக்காட்சியில பார்த்து ஆண்டவர் கேட்ட உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் சுகம் பெற்று உமக்கு சாட்சியுள்ளவர்களாய் மாறும்படியாக ஜெபிக்கிறேன். சுகமளிக்கிற வல்லமை இந்த பிள்ளைகள் மேலே இறங்கினதுக்காக நன்றிப்பா. தொடர்ந்து காத்துக்குள் வழி நடத்தும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென்.
Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நீங்கள் இந்த தொலைக்காட்சியை தவறாமல் பாருங்கள். ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை நைட்டு எட்டு மணிலேருந்து எட்டரை வரைக்கும் இந்த செய்தி நீங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் பார்க்கலாம். மறு ஒலிபரப்பாக திங்கட்கிழமை காலை பதினோரு மணிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து யூடியூப்லேயே நீங்கள் பார்க்கலாம். பார்த்து தேவனுடைய நாமத்தை மையப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you. Amen.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதம் மற்றும் அற்புதங்களை கீழ்கண்ட எங்கள் முகவரிக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்கள் மின் அஞ்சலுக்கு அனுப்பி வையுங்கள். எங்கள் ஜெப குழுவினர் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை உங்களுக்காக ஜெபிப்பார்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி Reverend P Samson Kamaraj, Bethesda Mission சபை, எண் பதினொன்று, சர்ச் தெரு, கலெக்டர் பங்களா பின்புறம், காஞ்சிபுரம் ஆறு மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் தொலைபேசி எண்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்பது ஐந்து நான்கு ஒன்பது எட்டு மூன்று மற்றும் ஆறு மூன்று ஏழு நான்கு மூன்று மூன்று நான்கு நான்கு எட்டு இரண்டு. எங்கள் மின்னஞ்சல் முகவரி B M T T V ministries at Gmail dot com. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.